வாழ்க்கையில் நம்ம எவ்வளோ கஷ்டமான சூழலில் இருந்தாலும் தன்னம்பிக்கை இருந்துச்சுன்னா அதுலேருந்து மீண்டு வந்து நினச்ச இடத்த அடையலாங்கிறதுக்கு ஏகே லைஃப் ஒரு பெரிய உதாரணம். காதல் கோட்டை காதல் மன்னன் ஹிட்டுக்கு அப்புறமா 1998 Ajith சார் ரொம்ப பிஸியாக நடிச்சிட்டு இருக்கும்போது அவருடைய டாக்டர்ஸ் அவருக்கு ஒரு விஷயம் சஜஸ்ட் பண்ணுறாங்க. முதுகு தண்டில் ஒரு மேஜர் ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்கிறாங்க. சின்ன வயசில் பைக் ரேஸில் அவருக்கு பெரிய ஆக்சிடென்ட் நடந்துச்சு. அப்போவே ஆப்ரேட் பண்ணாங்க. இருந்தாலும் அந்த பிரச்சனை அவருக்கு சால்வ் ஆகலை. Ajith சாருக்கு தொடர்ந்து முதுகு தண்டில் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருந்ததுனால இந்த மேஜர் ஆப்ரேஷனை பண்ணலான்னு முடிவு பண்ணுறாரு. பிரச்சனை என்னன்னா இந்த ஆப்ரேஷன் 50-50 தான். ஒன்று சக்ஸஸ் ஆகலாம், இல்லை ஃபெயிலியர் ஆகலாம். ஒருவேளை ஃபெயில் ஆயிடுச்சுன்னா அவரால் எழுந்து நடக்க முடியாது. இந்த ரிஸ்க் அவருக்கு தெரிஞ்சதுனால அவர் கமிட் பண்ண எல்லா படத்தையும் முடிச்சு கொடுக்குறாரு. 98 இறுதியில் அவருக்கு ஆப்ரேஷன் நடக்குது. Operation success. ஆனால் டாக்டர் வந்து ஒரு சில விஷயம் அட்வைஸ் பண்ணுறாரு. நீங்கள் இம்மீடியட்டாக நடிக்க போகாதீங்க, அப்படியே நடித்தாலும் அதிகமாக ட்ராவல் பண்ணாதீங்க, கார் ஓட்டாதீங்க, டான்ஸ் சீக்வன்ஸ் பண்ணாதீங்க, ஃபைட் சீக்வன்ஸ் கண்டிப்பாக பண்ணாதீங்க அப்படின்னு அட்வைஸ் பண்ணுறாங்க. இந்த சமயத்தில் தான் ராஜீவ் மேனன் சார் அவருடைய அடுத்த படமான Kandukonden கண்டுகொண்டேனுக்கு ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் கேரக்டர் வேணும்னு தேடிட்டு இருக்காரு. அதுக்கு முன்னால் அந்த கதாபாத்திரம் பண்ணுற மாதிரி இருந்த பிரபுதேவா, பிரசாந்த் இவங்கெல்லாம் விலகி போயிட மற்ற எல்லா கேஸ்ட்டும் ரெடி. இந்த கேரக்டருக்கு மட்டும் ஆள் தேடிட்டு இருந்தாரு. அப்போ Ajith சாருக்கு கதை சொல்லான்னு முடிவு பண்ண Ajith சார் மருத்துவமனையில் சந்திச்சு இந்த கதையை சொல்றாரு. ஆப்ரேஷன் முடிஞ்சு சில நாட்களே ஆன நிலைமையில Ajith சார் படுத்த படுக்கையில படுத்துக்கிட்டே இந்த கதையை கேட்கிறாரு. ராஜீவ் மேனன் சாருக்கு இந்த கதையை சொல்லி முடிச்சதுக்கப்புறம் ஒரு ஆச்சரியம், இன்னொன்று டவுட், இந்த மனுஷன் எப்படி நடிக்க வருவார் அப்படின்னு 50-50 மைண்ட்லேயே இருக்காரு. அப்போ Ajith சார் சொல்லியிருக்காரு, சார் என்னை நம்புங்க, நான் கண்டிப்பாக அந்த படத்தை முடிச்சு கொடுக்குறேன்னு சொல்லி கான்ஃபிடென்ட்டாக சொல்லியிருக்காரு. ஆனால் இண்டஸ்ட்ரியில் எப்படி பேசிக்கிட்டாங்கன்னா, Ajith கதை அவ்வளோதான் முடிஞ்சுது, இனிமேல் அவரால் நடிக்க முடியாதுன்னு சொன்னாங்க. ராஜீவ் மேனன் சாருக்கு Ajith சார் மேலே நம்பிக்கை இருந்துச்சு. இந்த சமயத்தில் கொஞ்சம் ப்ரீ ப்ரொடக்ஷன் டைம் ஆக அந்த 2-3 மாதத்தில் Ajith சார் மீண்டு வந்தார். சொன்ன மாதிரி மொத்த படத்தை முடிச்சு கொடுத்தாரு. 99ல் Ajith சாருடைய கெரியர் பெரிய லெவலில் சேஞ்ச் ஆகுது. வாலி, அமர்கலம்னு சொல்லி அடுத்தடுத்த ஹிட்டு கொடுக்குறாரு. ஒரு பெரிய நடிகராக உருவெடுக்கிறாரு. 2000வது வருஷத்துல Kandukonden கண்டுகொண்டேன்னு பெரிய ஹிட் ஆகுது. இப்போ டாக்டர்ஸ் வந்து ஒரு சஜஸ்ட் பண்ணாங்கல்ல, அட்வைஸ் பண்ணாங்கல்ல, ஆக்ஷன் சீக்வன்ஸ் நடிக்காதீங்க, டான்ஸ் ஆடாதீங்கன்னு சொல்லி. Ajith சார் Kandukonden Kandukonden படத்தை முடிச்சு கொடுத்ததுக்கு அப்புறமா 2 பெரிய ஆக்ஷன் படத்துக்கு சைன் பண்றாரு. ஒன்று சிட்டிசன், ஒன்று தீனா. Ajith சார் முழுக்க முழுக்க, அதாவது அவுட் அண்ட் அவுட் ஆக்ஷன் படத்தில் நடித்த முதல் படம்னா அது தீனா. இவரெல்லாம் எங்கே படம் நடிக்க போறாரு, இவரோட கெரியர் முடிஞ்சுன்னு பேசினவங்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தினாரு ஏகே. டாக்டர்ஸ் டான்ஸ் ஆடாதீங்க, சண்டை காட்சிகளில் பங்கு பெறாதீங்க, பைக் ஓட்டாதீங்க, கார் ஓட்டாதீங்கன்னு சொன்னால் இவர் தொடர்ந்து ஆக்ஷன் படங்களாக பண்ணுறாரு, டூப் போடாமல் நடிக்கிறாரு. அப்படியே கட் பண்ணால் பைக்கில் உலகம் முழுக்க சுற்றுறாரு. ஒன் ஆஃப் the riskiest ஸ்போர்ட்ஸ்னு சொல்லப்படுற கார் ரேஸில் கலந்துக்கிட்டு சாதிச்சுட்டு இருக்காரு. நம்மளால் முடியுமா முடியாதாங்கிறத நம்ம தான் முடிவு பண்ணணும். இதுக்கு பெரிய உதாரணம் ஏகே.